கர்மயோகம். கர்மயோகத்துல ஒரு அத்தியாயம். செயல்களில் விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பது இயலாதாகும். செயல்களில் இருந்து விலகிக் கொள்ளுதல் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பது இயலாதாகும், முடியாதுன்றான். சொல்றான் கண்ணன். நீ செய்யக்கூடிய செயலிலிருந்து நீ விடுபடுறதுனால ஒருவன் விடுதலை பெற முடியாது. நீ செய்யற காரியத்திலிருந்து ஏதாவது ஒரு செயலிலிருந்து நான் விட்டுட்டு அதுல இருந்து நான் விலகி போறதுனால நீ எதுவும் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல், துறவரம் சன்னியாசம் போறது, எல்லாத்தையும் விட்டுட்டு போறது, அதனாலே முடியாதுன்றான். அப்ப எப்படிதான் முடியும்? எல்லாரும் சொல்லுவாங்க, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட போறேன், நிம்மதியா இருக்குவேன். கண்ணன் என்ன சொல்றான்னா, டேய் நீ அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போனாலும் உன்னால நிம்மதியா இருக்க முடியாதுன்னு சொல்றான். பாருங்க பொருளுரை. லௌகீக மனிதன் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு கடமைகளை விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கடமைகளை செய்வது இத்தகைய கடமைகளை செய்து தூய்மை பெற்று பின்புதான் துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். தூய்மை அடையாமல் திடீரென்ற வாழ்வின் நான்காம் நிலையான சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் யாரும் வெற்றி பெற்று விட முடியாது. லௌகீக வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் நீ பார்க்கணும், எல்லாத்தையும் நீ அனுபவிச்சு அதுக்கு உண்டான கடமைகளை எல்லாத்தையுமே நீ செஞ்ச பிறகுதான்டா நீ துறவரத்துக்கே உள்ள போகணும்ன்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மக்களுக்கு எளிமையா சொல்ற மாதிரினா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் சொல்லணும். கணவனால் மனைவிக்கு தொல்லை, மனைவியால் கணவனுக்கு தொல்லை, பிள்ளைகளால் அப் தந்தைக்கு தொல்லை, பெண்களால் தாய்க்கு தொல்லை, இதெல்லாம் தொல்லைன்றோம். இதெல்லாம் தொல்லை கிடையாதான். இதெல்லாம் லௌகீக வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். குடும்பம்னு வந்துருச்சுன்னா எல்லாமே இருக்கதான் செய்யும். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எத்தனையும் நீ கடந்து கடைசியில தானே நீ துறவு இருக்க. துறவுரம் வரதுன்னா எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுங்களா? இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கைட்டி போட்டு, இதை நான் எடுத்து வச்சிடுறேன், இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கைட்டி போட்டுட்டு காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு நல்லா பட்டையை அடிச்சுக்கிட்டு கொட்டையை போட்டுக்கிட்டு நாமத்தை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு எங்கேயாவது கோயிலில் போயிட்டு அமர்ந்துக்கிட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு மடத்துல போய் உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அங்கே இருந்து இருந்து கடவுளை வேண்டி வேண்டி இதெல்லாம் பண்ணிட்டா நான் துறவரம். அது இல்லை துறவரம். உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய குடும்பத்துல மனைவி, கணவன், பிள்ளை, பேரன், பேத்தி எல்லாத்தையும் பற்றறுத்து உன் நிலையை உணர்ந்து அடுத்த நிலைக்கு போற பாரு, அதுதான் துறவரம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன்னுவாங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க. எனக்கு கோபமே வராதுன்னுவாங்க, கோபம் வரும். எனக்கு பேர் பிடிக்காது புகழ் பிடிக்காதுன்னுவாங்க, பேர் பிடிக்கும் புகழ் பிடிக்கும். இது எல்லாத்தையும் துறக்கிறது தான் துறவரம். துறவரம்னா சும்மா கிடையாது. காவியை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் சன்னியாசி ஆயிட்டேன்னு சொல்றதெல்லாம் வாயில சொல்றதெல்லாம் துறவு. எல்லாத்தையும் நீ துறக்கணும். பேரை துறக்கணும், ஊரை துறக்கணும், குடும்பத்தை துறக்கணும். துறக்கணும்னா நான் விட்டுட்டு ஓடி போறது இல்லை. குடும்பத்தை விட்டு தூரமா போறதெல்லாம் துறவரம் கிடையாது. நீ இருந்த இடத்திலேயே உன்னுடைய வீ வீட்டிலேயே என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் துறக்கணும். பற்றுண்டு பற்றறுத்து பற்றில்லாமல் பற்றோடு பற்றில்லாமல் பற்றறுத்து வாழ வேண்டும். இது என்ன ஒண்ணுமே புரியல. பற்றுண்டு பற்றறுத்து பற்றோடு பற்றிருந்து பற்றில்லாமல் வாழ வேண்டும். ரொம்ப அழகா சொல்ல போனா, தாமரை இலை மேல அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். பொண்டாட்டி மேல அன்பு வைக்கணும், பாசம் வைக்கணும், எல்லாம் வைக்கணும். ஆனா அது உண்மை கிடையாது. புருஷன் மேல அன்பு வைக்கணும், பாசம் வைக்கணும், எல்லாம் வைக்கணும், அதுவும் உண்மை கிடையாது. பேரன் பேத்தி மேல உண்மை வைக்கணும், பாசம் வைக்கணும், அன்பு வைக்கணும், அதுவும் உண்மை கிடையாது. இந்த சமுதாயத்துக்கு மேல உண்மை வைக்கணும், பாசம் வைக்கணும், அதுவும் உண்மை கிடையாது. அப்ப எதுதான் உண்மை? அது அவனுக்கே தெரியாது. ஆனா இருக்கிற மாதிரியே எல்லாத்தையும் பேசுவோம், ஆனா அத்தனையும் நம்ம கிட்ட இருக்காது.
ஏன்னா எனக்கு சரியான விஷயம் உங்களுக்கு தப்பு, உங்களுக்கு சரியான விஷயம் எனக்கு தப்பு. அப்ப இதுல எது சரி எது தப்பு அதுவும் தெரியாது. அப்போ ஒரு விஷயத்த ஆராயக்கூடாது, அனுபவிச்சுட்டு போயிடணும். இதை அனுபவிச்சுட்டு அடுத்த நிலைக்கு போறதுதான் துறவரமே தவிர, அனுபவித்து அதை பற்று கொண்டு புடிச்சுக்கின்னு ஓடுறமே அது துறவரம் கிடையாது. நீ எதை உனக்கு கொடுத்தா இது என்னதுன்னு சொல்றதுக்கு, எதை நீ கொண்டு வந்தீங்க இன்னைக்கு என்ன என்னதுன்னு சொல்றதுக்கு, இங்க இருக்கிற விளக்கு கூட என்னதுன்னு சொல்ல முடியுமா? நீங்க அங்க வச்சிருக்கிற ஒரு வாழைப்பழத்தை கூட என்னன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே உண்டு கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான் உனக்கு உனக்கு சொந்தமானது ஒன்னே ஒண்ணுதான். எது? உன்னுடைய ஆன்மா. அது அது மட்டும்தான் போக போகுது, மற்றதெல்லாம் இங்கதான் இருக்க போகுது. அழியக்கூடிய பொருளுக்காக அளவில்லா ஆசை கொள்ளும் ஏ மனிதா, நீ அழிய போகிறாய், ஆனால் அளவில்லாமல் ஆசைப்படுகிறாய். இதெல்லாம் கண்ணன் சொல்றான். அர்ஜுனா, நீயே அழிய போறடா, அழிய போற நீ எதுக்குடா ஆதங்கப்படுற? இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை செஞ்சுட்டு போ. நீ என்ன நம்புறல்ல, என்ன சரணாகதியானல்ல, உன் வேலையை நீ பாரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். யார் சொல்றான்? கண்ணன் சொல்றான். அப்போ அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்? பிரச்சனையிலேயே உழண்டுட்டு போறோம். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நான் உங்களுக்கு கீதையிலிருந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்க குடும்பத்தை சார்ந்துதான் இருக்கும். இதுதான் உண்மை. வாழ்க்கையை எப்படி வாழணும், வாழ்க்கையில எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதெல்லாம் கீதையில அழகா சொல்லியிருக்கான். அது ஒவ்வொரு, அதுவும் கர்மயோகத்துல சொல்லவே வேணாம். கர்மயோகம்னா என்ன? அன்றாட காரியங்களை நீ ஒழுங்காக செய்வதுதான் கர்மயோகம். கர்மயோகம்னா எங்கன்னா போய் காட்டுல போய் கண்ண முடியணும், அதெல்லாம் கர்மயோகம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மயோகம். அந்த கர்மயோகத்தை எவன் ஒருவன் ஒழுங்காக கடைபிடித்து செய்கிறானோ அவனே துறவரத்தை அடைவான். அவன் தான் துறவரத்துக்கு வருவான். அதுதான் துறவரம். காவி ட்ரெஸ் போடுறதோ, பட்டை அடிச்சுக்கிறதோ, நாமத்தை போட்டுக்கிறதோ, எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அதெல்லாம் துறவரம் கிடையாது. அப்படி ஒரு துறவரத்தை போகும்போது தான் உனக்கு எல்லா பிரச்சனையும் வரும். இருந்து குடும்பத்தில் இருந்து அனைத்து ஆசைகளையும் பற்றறுத்து உன்னுடைய நிலையை அடைய வேண்டும். அதை தான் பகவான் கண்ணன் அழகா சொல்றான். அதனால குடும்பத்தை பாரமா நினைக்காதீங்க.
பிரச்சனைய பாரமா நினைக்காதீங்க. பிரச்சனை இல்லைன்னா லைஃப் ரொம்ப போர் அடிச்சு போயிடும். ஒரு படத்துல கூட பாருங்க, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பாட்டே கேட்டுருந்தா ஜாலியா இருக்குமா? இடையில கொஞ்சம் ஒரு சண்டை, கொஞ்சம் காமெடி சீனு, கொஞ்சம் லைட்டா ஒரு ரொமான்ஸு, அப்படியே கொஞ்சம் இப்போல்லாம் சோகத்தெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் யாருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த படம் எடுத்தாலும் சோகமாகவே இருக்கும். நாதான்னுவான், சுவாமின்னுவான், சாவித்திரி இந்த பக்கம் அழுகும், கேஆர்எம்ஜிஆர் அந்த பக்கம் அழுகும், எங்கே பார்த்தாலும் அழுகையா இருக்கும் படம். சிவாஜி அப்படியே அழுது அழுது தேட்டரே நனைஞ்சிரும். ஏன்னா அப்போ எல்லாம் சந்தோஷமா இருந்தான். எல்லாரும் சந்தோஷமா இருந்தா சோகமான படத்தெல்லாம் போய் தேட்டர்ல பார்த்தான். இப்ப எல்லாருமே சோகமா இருக்கிறான், பிரச்சனையா இருக்கிறான், அதனால சந்தோஷமான படத்தை தேட்டர்ல போய் பார்க்கறான். வேற ஒண்ணும் இல்லை. அதுவும் இந்த டிவின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இந்த டிவி தான் எல்லாரையும் கெடுக்குது. ஆரம் எத்தனை மணிக்கு சீரியல் ஆரம்பிக்குதோ நைட்டு தூங்குற வரைக்கும் போடுற சீரியல் எல்லாமே பாருங்க. ஒண்ணு மாமியாரை எப்படி ஏமாத்தலாம், மாமியாரை எப்படி பழி வாங்கலாம், மருமகளை எப்படி பழி வாங்கலாம், குடும்பத்துல எப்படி பிரச்சனையை உருவாக்கலாம், யாரை எப்படி துரோகம் பண்ணலாம், யாரை எப்படி கொலை பண்ணலாம், யாரை எப்படி கொள்ளை அடிக்கலாம். அழகா இப்பெல்லாம் வந்து எதையும் வெளியில போய் கத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கிற டிவி ஆரம்பிச்சு என் மாமியாரை எப்படி பழி வாங்கணும் அப்படின்னா டிவி பார்க்கலாம். இன்னைக்கு அப்படி போயிடுச்சு. அப்போ நல்ல விஷயங்களை காட்டிலும் தவறான விஷயங்கள் தான் நம்மளை ரொம்ப வேகமா தேடி வருது இல்லையா? அதெல்லாத்தையும் கடந்து விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், பகவானை பிரார்த்தனை பண்ணுவோம், பகவானுக்கிட்ட சரணாகதி ஆகும். இந்த சரணாகதி மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை திருப்பி போடுமே தவிர வேற எதுவும் திருப்பி போடாது. இதை மட்டும் நல்லா உணர்ந்து கொண்டு சாற்று வரை.